வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டத்தில் நம்பியூர்ன்ற ஏரியா. அங்கே வந்து அரசூர் போகிற வழியில் கூட்டப்பள்ளின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ஏரியாவில் வந்து வாழை மரத்துக்கு வந்து பார்த்தோன்னா வண்டு பிரச்சனை, இந்த ஊசி வண்டு பிரச்சனை இருக்குது. ஸோ அதுக்காக இன்ஜெக்ஷன் மூலிமா நம்ம ஆர்கானிக் மூலிமா நமக்கு மருந்து கொடுத்துட்ருக்கு. காய் ஊறுறதுக்காகவும் ஊசி வண்டு பிரச்சனைக்காகவும் கொடுத்துட்ருக்கு. இந்த மாதிரி ஸ்டெம் இன்ஜெக்ஷன் மூலிமா நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். வண்டு பார்த்தா தெரியும், இந்த மாதிரி இருக்கும் வண்டு, ஊசி வண்டும்பாங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக குடஞ்சி குடஞ்சி டேமேஜ் பண்ணி விட்ரும். பார்த்தா தெரியும், சின்ன சின்னதாக ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும். இங்கே இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி நிறைய ஹோல்ஸ் இருக்கும். அதில் சாறு மாதிரி வழியும், இந்த மாதிரி வந்துட்டுருக்கும். ஃபுல்லாக ஹோல்ஸாக இருக்கும். மரத்தையே வேஸ்ட் பண்ணிடும் டோட்டலாகவே. நல்லா ஈனிருச்சு, இன்னொரு பத்து நாள் கழித்து வெட்டலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தாலுமே வந்து பார்த்தோன்னா நமக்கு இன்ஜெக்ஷன் மூலிமா மருந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்கவே நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். சப்போஸ் ஊசி மருந்து நம்மளே போட்டுக்கிறோம் அப்படின்னாலுமே அதுவும் நான் உங்களுக்கு கொரியர் மூலிமா அனுப்பி வைக்கிறோம், நீங்களே போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு ப்ராப்பராக கைடன்ஸ் பண்ணுவோம். மாதம் ஒரு டைம் வந்து நம்ம தோட்டத்தை வந்து விசிட்டிங் பண்ணி கொடுப்போம் நம்ம டீம் மூலிமா. Thank you.